இந்த உலகத்தில் தேவன் உண்டு பண்ணியிருக்கிற எல்லா மகிமையின் பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் அவருடைய வார்த்தை கவனிங்க, அது மிகவும் மகிமைக்குரிய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நான் நம்பினேங்க, அதுதாங்க இன்றைக்கி என்னை உயிரோடு கூட வச்சிருக்குது. கவனிங்க, 1995 நான் செத்து போக வேண்டியது. உங்கள் மத்தியில் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறேனே, நான் ஆதியிலையும் கிறிஸ்தவம் கிடையாது, ஜாதியிலையும் கிறிஸ்தவம் கிடையாது. பாதியில் 1995 வருஷத்தில் நான் ஒரு காலத்தில் வெள்ளைக்கார தெய்வம், வெளிநாட்டு கடவுள், இவங்களுக்கெல்லாம் துட்டு வருது, பணம் வருது, அதனால தான் மதம் மாற்றுறாங்க, மூளை செலவை செய்கிறார்கள், இப்படிலாம் நினைத்து கொண்டிருந்த எனக்கு கவனியுங்கள், 95வது வருஷத்தில் ஹார்ட்டில் வாழ்வு இயங்காமல் நான் செத்து போக வேண்டிய சூழ்நிலையில் மருத்துவம் என்னை கைவிட்டது, மருத்துவர்கள் என்னை கைவிட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த நாள் 1995 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி கர்த்தருடைய வார்த்தை என்னை நோக்கி வந்தது. எங்கள் அப்பா ஊருக்கு பண்ணக்காரன். நான் போய் சொல்ல, எங்கள் சிலர்லாம் ரிலேஷன்லாம் இருக்கிறாங்க, எங்கள் அம்மாவே இருக்கிறாங்க. எங்கள் அம்மா கேட்டு பாருங்கள், எங்கள் வீடு ஒரு சாவு வீடு மாதிரி இருந்தது. ஏன்னா நான் எப்போ சாவேன், என்னை தூக்கி கொண்டு போய் புதைச்சிட்டு அவ்வளோதான். நான் மூத்த பிள்ளை செத்துருவேனே, அப்பா நல்லா ஃபுல்லாக தண்ணியில் இருந்தார். ஆனால் அந்த 95 வருஷத்தில் அந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுவிசேஷம் சொல்ல வந்தாங்க. அந்த மக்களை எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த ஊழியக்காரங்களை ஜெபம் பண்ண வச்சாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இயேசு வெள்ளைக்காரன் தெய்வம் இல்லைங்க, வெளிநாட்டு கடவுள் இல்லைங்க, 10ஓடு 11 கிடையாதுங்க, அவர் ஒருவரே தெய்வம், அவர் ஒருவர். நல்ல கரங்களை தட்டுவாமா? ஆமாங்க, ஒரு காலத்தில் 10ஓடு 11 அப்படின்னு இயேசுநாதரை நான் நினச்சி கொண்டு இருந்தேங்க. ஆனால் அந்த தெய்வத்தை குறித்து எனக்கு சத்தியத்தை சொன்னார்கள். கவனிங்க, இயேசு உங்கள் பாவங்களை சுமந்தார், சாபங்களை சுமந்தார், அக்கிரமங்களை சுமந்தார், பலவீனங்களை சுமந்தார், தரித்திரத்தை சுமந்தார். ஏங்க உங்கள் வியாதியை அவர் சுமந்திருக்கிறாருங்க, உங்கள் ஹார்ட்டை அவர் சுகமாக்க முடியுங்க. இப்படிலாம் சொல்லும்போது அப்போ எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த சுகம், அந்த ஆரோக்கியம், அதை கேட்கும்போது மனசுக்கு நல்லா இருக்குது. கவனிங்களா? எனக்கு எங்கள் அம்மா கூட கேளுங்க, எங்கள் அம்மா அங்கே இருக்கிறாங்க. அம்மா தண்ணி குடுமான்னு கேட்க முடியாது, மூச்சு வாங்கும். கவனிங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ கவனிங்க, மலமலன்னு பேசுகிறேன் இல்லையா, இது மாதிரிலாம் 95ல் என்னால் பேச முடியாது. கேட்குறீங்களா? ஆமாம், சரியா? அப்போது கவனிங்க, மூச்சு வாங்கும், ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. எங்கன்னா மேலே சத்தம் கேட்டுச்சுன்னா கவனிங்க, நான் அவுட் ஆகிடுவேன்னு சொல்லி யாருன்னா செத்துட்டாங்கன்னா கூட அதை கூட எனக்கு சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் ஒரு காலத்தில் வெளிநாட்டு தெய்வம்னு எந்த தெய்வத்தை நினச்சிருந்தனோ அந்த தெய்வம் என்னை தேடி வந்து எனக்கு சுகத்தை கொடுத்து, என்னை இன்னைக்கு உயிரோடு கூட வச்சிருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற, நான் கும்பிடுகிற அல்லது நீங்கள் வந்து தேடிக்கொண்டிருக்கிற இந்த தெய்வம் கட்டு கதைகளினால் சித்தரிக்கப்பட்ட ஒரு கற்சிலை அல்ல, இவர் ஜீவனுள்ள தேவன். அன்னைக்கு சொல்லிட்டு போனாங்க. அந்த இரவு மறுபடியும் எனக்கு பிரச்சனை வந்தது. என் உள்மனம், ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் உண்மையான தெய்வம்னா என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் காப்பாற்றிட்டீங்களா நான் ஊர் ஊராக போய் இந்த இயேசுநாதர் உண்மையான தெய்வம்னு சொல்லுவேன்னு சொன்ன பொழுது கவனிங்க, என்னை அறியாமலேயே என் வாய் சொல்ல ஆரம்பிக்குது. என் வாய் சொன்ன உடனே கவனிங்க அன்பான தேவ ஜனங்களே, நான் இப்போ எழுந்து உக்காடுறேன். எழுந்து உக்காந்த உடனே இப்போ கத்த ஆரம்பிக்கிறேன், இயேசுவே இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே என்னை காப்பாற்றும். என் மேலே அப்போ ஒரு தேவனுடைய வல்லமை இறங்குச்சு. அது பரிசுத்த ஆவியின் வல்லமைன்னு எனக்கு அப்போ தெரியாது. பிற்பாடு வேதத்தை படிக்கும் பொழுது நான் தெரிந்து கொண்டேன், அவர் தான் தேவனுடைய வல்லமை அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் என்று சொல்லி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எனக்குள்ள தேவன் கவனிங்க ஒரு ஆபரேஷன் பண்ணார். டாக்டருங்களாம் ஆப்ரேஷன் பண்ணா செத்து போயிருப்பேன். கத்தியை வச்சிருப்பாங்க, ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, கவனிங்க, செத்தே போயிருப்பேன். எப்பவுமே இந்த ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் பயங்கரமான ரிஸ்க்கு, புரியுதுங்களா? ஆனால் இந்த தெய்வம் தன்னுடைய ஆவியின் பட்டயமாகிய வார்த்தையை அனுப்பி எனக்கு கத்தியின்றி ரத்தமின்றி அறுவை சிகிச்சை செய்து எனக்கு சுகத்தை கொடுத்து இன்றைக்கு 51 வயசுல ஆமா கர்த்தர் உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் வாழ வைப்பார். ஏன்னா ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய. ஹல்லேலூயா, ஆமென். ஆகவே ஒரு காலத்தில் அன்பான தேவஜனமே கவனிங்க, 10ஓடு 11 நினைச்சு கொண்டிருந்த இந்த தெய்வத்தை என்னைக்கு இந்த பைபிள் என் கைக்கு வந்துச்சோ, இந்த பைபிளை நான் படிக்க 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 11 இருந்த ஆண்டவர் 8வது இடத்துக்கு வந்து, 8வது இடத்துல இருந்து அவர் 5வது இடத்துக்கு வந்தாரு. படிக்க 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 5வது இடத்துல இருக்கிற ஆண்டவர் 3வது இடத்துக்கு வந்தாரு. இன்னும் படிக்க படிக்க அவர் முதல் இடத்துக்கு வந்து அவர் மாத்திரமே தெய்வம் அப்படின்னு கவனிங்க. விசுவாசிக்கும்படிக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்தார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆமென்.